திண்டிவனத்திலிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது தான் இந்த mailam Murugan கோவில். தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற அருள்மிகு சுவாமி மலை முருகன் திருக்கோவிலில்
Welcome back to our channel venil vlogs. இன்னைக்கு நம்ம திண்டிவனத்தில், அதாவது நம்ம விழுப்புரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிற ஒரு இடமான mailam Murugan கோவிலில் இருக்குங்க. அதாவது இன்னைக்கு இந்த முருகர் கோயிலில் உள்ளே போய் நம்ம சாமியை பார்த்தாச்சு. அதுவும் செவ்வாய்க்கிழமைனா முருகரை பார்க்கறதுக்கு நமக்கு வழக்கமான ஒன்று. இல்லை, இன்னைக்கு நம்ம உள்ளே போய் சாமி பார்த்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டேன். ஏன்னா உள்ளே வந்து கேமரா யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம கோவிலோட புனிதத்தை கெடுக்க தேவையில்ல. அதனால உள்ள நான் காணொலி எதுவும் பதிவு பண்ணல. வெளியே உங்களுக்கு கோயிலோட அவுட்ரு எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு வீடியோவில் வரும்.
முருகப்பெருமான் தனது தாயார் பார்வதி தேவியுடன் நின்று நமக்கு அருள் பாலிக்கிறார். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, மலை உச்சியில் இருக்கிற அந்த கோயில் மாலை நேரங்களில் சூரிய அஸ்தமனத்தின் போது இருக்கும் அந்த காட்சி வந்து மக்களுடைய மனதில் நிறைய நேரம் நின்றுக்குங்க. மக்கள் எல்லாம் வெற்றிவேல் muruga என முழங்கும் போது, ஒளி மலை முழுவதும் எதிரொலிக்கும் போது அந்த ஆன்மீக அலைப்பாய்ச்சல் நீங்கள் ஒரு மரம் உணர்ந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்திரம் போதும், கார்த்திகை தீபம் போதும், தைப்பூச நாட்கள்லையும் ஆயிரக்கணக்கான மக்கள் எங்கிருந்தெல்லாம் mailam Murugan கோயில் நாடுறாங்களோ அவங்களுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணுறதுலையும் அவர்களுடைய மனக்குறைகளை நிவர்த்தி பண்ணுறதுலையும் முதன்மையானவராகவும் இந்த mailam Murugan கோயிலில் இருக்க நம்ம முருகப்பெருமான் விளங்குறாருங்க. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகை நட்சத்திர நாள்கள்லையும் பக்தர்கள் பெருமளவில் வந்தும் வழிபடுறாங்க. இங்கே பக்தர்கள் பெரும் நம்பிக்கையாக நினைக்கிறது, இங்கே வழிபடுற தம்பதியினருக்கு சந்தான பாக்கியமும் கிடைக்கின்றதும் குழந்தை வாக்கிய பாக்கியமும் கிடைக்கின்றதும் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்பு, கல்வி வளர்ச்சி, மன நிம்மதி ஆகிய வேண்டிற்கு வரும் பக்தர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதலையும் முழுமையாக நிறைவேற்றி தருவதாகவும் அவர்கள் நிறைய இடத்துல பதிவு செய்யறதை நம்ம பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் இப்போது தற்சமயம் இந்த கோவில் நிறைய முறை புதுப்பிக்கப்பட்டும் வண்ணங்களால் அலங்கரிக்கப்பட்டுமே இருக்குது.
வந்து இந்த தலத்தோட வரலாறு முக்கியமாக உங்ககிட்ட சொல்லணும் மக்களே. இது வந்து சூரபத்மன் அவர்கள் வ வதைப்படும் போது அவர் சொன்னதுக்கு ஏற்ப முருகர் வந்து நீ இங்கே வந்து மயிலா இருந்து எனக்கு இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சதன் பேர்ல இங்க வந்து கோவில்ல மயில் வந்து வடக்கு பக்கமா மட்டும்தான் இருக்கு மக்களே. ஸோ அதுவும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ எதனால இதுக்கு முன்னாடி இது பேரு மயூராசலம் அப்படின்னு தான் இருந்திருக்கு. அப்புறம் தான் மருவி mailam என்ற வந்திருக்குங்க.
மலை அடிவாரத்தில் ஒரு விளக்கேற்ற இடமும் மலைக்கு மேலேயும் ஒரு வேலுக்கு அடியில் விளக்கேற்ற இடமும் இருக்குது.
வானுயர்ந்த கோபுரங்களும் எழில்மிகு மலைகளோட அந்த காட்சியும் நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் அங்கங்கே இந்த வானர கூட்டங்கள் மக்களோட மக்களாகவே இயல்பு நிலையிலே நம்மளோட பழகிட்டு வருதுங்க. கோவிலோட சுற்றுச்சுவரும் பெருமளவில் உயரமாகவும் கட்டப்பட்டிருக்கிறதுனால இங்கே மக்கள் பக்தர்கள் நேர்ந்து விடுற பசுக்களுமே இங்கே நிறைய முறை பார்க்க முடியுதுங்க. இவை எல்லாமே கோவிலோட பராமரிப்பில் இருக்குது. அது மட்டும் இல்லாத நம்ம எங்கே கோயில் போனாலுமே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா இந்த காதல் சின்னங்கள். எந்த வகையிலுமே அழிக்க முடியாத இருக்கிறது தான் இந்த காதல் சின்னங்கள். அது எந்த கோயிலும் விட்டு வைக்கல. மக் பக்தர்களாகிய நீங்கள் இதை வந்து தவிர்த்துக்கணும் அப்படின்றத எங்களோட கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். நீங்களும் இந்த மயிலத்தில் கடவுளை வேண்டி உங்களுக்கு நிறைவேறின காரியங்களை கமெண்ட் பெட்டியில் பதிவிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கையும் ஒரு சப்ஸ்கிரைபும் மட்டும் பண்ணி விட்டுருங்க. நன்றி.